பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் உலகையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடித்த அறந்தாங்கி வசீகரா நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனைக்கு விரைந்து வாங்க. அறந்தாங்கி வசீகரா நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனைக்கு விரைந்து வாங்க. தாங்களுக்கான இறுதி அழைப்பு. வீரர்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசித்தவை சிறப்பு பரிசினை எட்டி பரிசிட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கண்ட ஒன்பது வீரர்களா,
கிணறும் இரண்டு கொம்புகளா,
அண்ணெடுத்து கைநோக்கி ஒன்பது கைகளா, அளவெளி நோக்கமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்திறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் படுத்து கொழுத்து திமிலேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக நிறைந்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே விதித்து
வீரரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணை வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனை வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் நாட்டமா,
அந்த காளையிலே கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நீதி அறியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா திண்டுக்கல் மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மறந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நாளை வரலாறு
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது இறுதி ஆட்டமா,
அளவிலி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
கட்டும் கரம் கொண்டு சித்தன உடல் வளைத்து பட்டண விழி உருட்டி களமாடு காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில்.
துள்ளை இல்ல ஆட்டம் உள்ள கிடையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது,
கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என களமாடி கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் பனியாமங்கலம் நடுவலூர் சாகு கபீதவரது காலை. அந்த காலையினை அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கு விலங்கினுக்கு காலையின் கொம்பனை கண்ணி கையில விட பெரிதல்ல. இருமலை நடுவே ஒருவரது வீரனுக்கு திமிரி கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வள்ளவர் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடனமென்று அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறைத்து கொம்புக்குள் இறை தேட வளைந்த வட்டத்திலோ நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா
இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா என சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீரை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வள்ளவர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற சிறப்பாக விளையாடிய திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் பனியாமங்கலம் நடுவலூர் எஸ் சால்வி அவர்கள் மாட்டின உரிமையாளருக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்து. அடே பிரைஸ் வாங்கிட்டு போயிருக்க வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் போனா வர முடியாது, கொஞ்சம் பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க கையோட. வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசை பெற்று செல்கிறது. இந்த மாபெரும் வடமஞ்சி நிகழ்ச்சி சீர்ந்து அன்பளிப்பு செய்த மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அடுத்த சுற்றுக்கு வசீகரா அன்பர்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். அறந்தாங்கி வசீகரா குழுவினர் மாடுபிடி வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். அடுத்த சுற்றுக்கு காலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள்.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்களுக்கு விழா குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மதுரை மாவட்ட.